Sivagiri Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 28/2/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோமுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க காங்கிரேஜ் கன்று, கிடாரி கன்றுங்க. கன்றுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. நல்ல தொப்புல இறக்கமுங்க, 2 இன்ச் நல்ல தொப்புல இறக்கமுங்க. காம்புகள் நல்ல ஓர்சான காம்பு அமைப்புங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறக்கி கட்டினதுனால வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. காங்கிரேஜ் கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குது. 6 to 7 மாதம் வயதில் இருக்குது. விற்பனை விலை 15,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. நம்ம வந்து விற்பனை பதிவில் ஒவ்வொரு பதிவுலையுமே தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம், விலை நிலவரம் நம்ம குறிப்பிட்டுறோமுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு பதிவும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் முழுமையாக அந்த ஆடியோவை கேட்டுட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு மாற்றமாக இருந்தால் கூட ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் நாங்கள் மறு விற்பனை செய்ய முடியுங்க. ஏன்னா நம்ம வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டாலே அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் விற்பனை ஆயிடுச்சுன்னு தான் நம்ம சொல்கிறோமுங்க. அதனால் வந்து நல்லா தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. கிலோமீட்டருக்கு 14 ரூபாயும் டோல்கேட்டும் வண்டி வாகன செலவு மற்ற போக்குவரத்து செலவும் வாங்கப்படுதுங்க. வெளி மாவட்டமாக இருக்கிறீங்க, ஒரு 300 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அப் அண்ட் டவுன் 600 கிலோமீட்டர் வருது அப்படின்னா மொத்த வாடகையும் உங்களுக்கு வராதுங்க. அதில் பாதி கிலோமீட்டர் 300 கிலோமீட்டருக்கு 14 போட்டால் 4200. டோல்கேட் வழி செலவு இருந்ததுன்னா மொத்தமாக ஒரு 4500 வந்துச்சுன்னா அதுலேயும் எவ்வளோ குறைச்சி வாங்க முடியுமோ அப்படி தான் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் ஆனால் கூட அந்த பராமரிப்பு செலவுகளையும் நம்ம ஏற்றுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பான முறையில் வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்பெடுத்துக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. கன்றுக்கு வயது 5 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது.
வயிறு தொங்கலாக இல்லைங்க. அதே மாதிரி வந்து கன்று நல்ல தெளிவான கன்று. விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. கன்று வந்து ரேஸுக்கு ஏற்ற தெளிவான கன்றுங்க. ஒரு 5 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, காளை கன்று, நல்ல சூட்டிப்பான கன்றுங்க. தாடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை மறை இருக்குங்க. ரேஸுக்கு மற்ற ஓட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு மற்ற எந்த பயன்பாட்டுக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். கன்றினுடைய விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. நேரில் போய் பார்க்குறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு போங்க. வெளிச்சத்தில் காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் போய் பார்க்கலாமுங்க. நாள்தோறும் நம்ம போடுற பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகளோட விற்பனையை நம்ம யூடியூப் தளத்தில் போடுறோம். நீங்கள் அது மாதிரி உங்கள் வீட்டில் நாட்டு மாடுகள் கன்றுகள் ஏதாவது இருந்து விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சிவகிரி கேட்டில் ஃபார்மோட ஃபேஸ்புக் குரூப்பை பயன்படுத்தி நீங்கள் விற்பனையை போடுங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 20 விற்பனை பதிவுகள் வருதுங்க. அதிகபட்சம் ஒரு 40 வரைக்கும் விற்பனை பதிவுகளை பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வியாபாரிகள் விவசாயிகள் நேரடியாக போடுறாங்க. தெளிவான புகைப்படம், தெளிவான வீடியோ இந்த மாதிரி எடுத்து அதில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணி கீழே வந்து விலை நிலவரம், உங்களுடைய தொலைபேசி எண், உங்களுடைய மாவட்டம் போட்டிங்கன்னா வாங்குறவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குங்க. அது அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக கூப்பிட்டு வாங்கலாமுங்க. நீங்கள் ஈரோடு மாவட்டத்தில் ஏதாவது மாடுகள் கன்றுகள் வந்து விற்பனை இருந்து பதிவுகள் போட்டு விற்பனை பண்ணுறீங்க, மற்ற மாவட்டத்துக்கு வந்து ஜாயிண்ட் வாடகை போகணும் அப்படின்னா தாராளமாக எங்களை அணுகலாமுங்க. நாங்கள் விற்கிற மாடுகள் கன்றுகளுக்கு மட்டும்தான் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது இல்லை. ஈரோடு மாவட்டத்துக்குள்ளேருந்து நீங்கள் எங்கேயாவது வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் இங்கே இருந்து விற்று மற்ற மாவட்டங்களுக்கு போகணும்னாலும் சரி, நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. ஏன்னா நாட்டு மாடுகள் வந்து எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், யார் வேணாலும் அது எங்கேருந்து வேணாலும் வாங்கியிருக்கலாமுங்க. சந்தையில் வியாபாரிகள் விவசாயிகள் யார்கிட்ட வேணாலும் வாங்கலாம். வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடுங்கிறது அவசியம் தேவை. நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கறத உறுதி பண்ணணும். அதனால் உங்களுக்கு நாட்டு மாடுகள் பற்றிய பதிவுகள் வந்து நம்ம நாள்தோறும் சேனல் வழியாக போட்டுட்ருக்குறோம். நீங்களும் இதை பயன்படுத்தி ஃபேஸ்புக்கை பயன்படுத்தி போடுங்கிறத நம்ம எல்லா பதிவுகளையும் சொல்லிட்டு வரோம். அதன் வழியாக நிறைய பேரும் போட்டு பயனடைஞ்சிட்டும் இருக்கிறாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு வட இந்திய கிடாரி கண்ணுங்க. நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்புங்க, நல்ல குணம்ங்க, தெளிவான கிடாரி கண்ணுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. கண்ணு வந்து கிரு கண்ணு, கிடாரி கண்ணு. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மாதம் இருக்குங்க, ஒரு வருஷத்தை கண்ணுங்க. காரி நிறம், சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல காம்புகள் நல்ல மொட்டு காம்பாட்டு இருக்குதுங்க. வால் இறக்கம் வந்து தெளிவாக இருக்குது. விற்பனை விலை வந்து 21,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த மாதிரியான வட இந்திய கன்றுகள் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த விலையில் வாங்குகிறோம் அப்படின்னம்னா நாளைக்கு வந்து நிறை சனையாகி கன்று போடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி நம்ம பால் தேவைக்காக அதிக விலை கொடுத்து ஒரு வட இந்திய மாடு வாங்கணுங்கிற தேவையும் இருக்காது. அதே மாதிரி இந்த கன்றை நம்ம வந்து இப்போ இருந்தே பழக்கிறதுனால நம்மளுடைய கைப்பக்குவத்துக்கு வந்துடுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் நம்ம பழக்க முடியுங்க. வெளியே போயிட்டு வரும்போது வாழைப்பழம், நாட்டு சக்கரை, கடலை மிட்டாய், கருப்பட்டி, வெல்லம் எது இருந்தாலும் அப்படி கொடுத்து பழக்கலாமுங்க. 10 நாளுக்கு ஒரு முறை வந்து இளம் வெயிலில் வைக்கோலை வந்து கையில் பந்து மாதிரி சுருட்டி கண்ணை வந்து நல்லா கழுவி விட்டு தேய்ச்சி கழுவுனோம்னாலே அந்த உடல் கூச்சம் மடிக்கூச்சம் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 21,000 ரூபாய். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கங்க.